வணக்கம். பழைய மூணாறு சாலையில் பள்ளங்கள், நீர்த்தேக்கம், பொதுமக்கள் அவதி. பழைய மூணாறில் முக்கிய சாலைகளில் ஒன்றான மூணார் முதல் லட்சுமி சாலையில் தேசிய நெடுஞ்சாலை 85 இணையும் சாலையில் உருவான பள்ளங்கள் மற்றும் நீர்த்தேக்கம் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இப்பகுதி மூணாறு நகரின் முக்கியமான பகுதிகளில் ஒன்றாகும். KSRTC பேருந்து நிலையம், விளையாட்டு மைதானம் மற்றும் கோவில்கள் ஆகியவை அருகில் உள்ளதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் நடமாடும் பகுதியாகும். இதே பகுதியில் பல ரிசோர்ட்டுகள், ஹோட்டல்கள் மற்றும் ஹோம் ஸ்டேகளும் இயங்கி வருகின்றன. சாலையில் உள்ள பெரிய பள்ளங்களில் தேங்கும் மழைநீர் வாகனங்கள் செல்லும்போது பாதசாரிகள் மீது தெறிப்பதால் சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்படுகின்றன. மேலும் போக்குவரத்து நெரிசலும் பெருகி வருகிறது. பல நாட்களாக இப்பிரச்சனை தொடர்ந்து வருவதால் பொதுமக்கள் அதிக அளவில் புகார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பது வருத்தத்திற்குரியது. சாலையில் உள்ள பள்ளங்களை உடனடியாக சரி செய்து நீர் தேங்குவதை தடுக்கும் வகையில் கழிவுநீர் வெளியேற்றும் பாதைகள் அமைக்க வேண்டும். இதன் மூலம் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கும் நகரத்தின் போக்குவரத்து தடையில்லாமல் அமையும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சுற்றுலாத்துறையை சேர்ந்தவர்களின் வேண்டுகோளாக உள்ளது. MUNNAR_KL68 நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி.